வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். காசாவின் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை கண்டித்து மேலப்பாளையத்தில் எஸ்டிபிஐ கட்சியினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலப்பாளையம் சந்தை ரவுண்டானா அருகே எஸ்டிபிஐ கட்சியின் பாளை தொகுதி சார்பில் நடந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு மாநகர் மாவட்ட தலைவர் கனி தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் சாகுல் ஹமீத் உஸ்மானி, மாவட்ட பொதுச் செயலாளர் அன்வர் ஷா, வர்த்தகரணி மண்டல தலைவர் ஹயாத் முகமது, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ரியாஸ் முன்னிலை வகித்தனர். விவசாய அணி மாநில தலைவர் சேக் அப்துல்லா, பாளை தொகுதி தலைவர் சலீம்தீன், செயலாளர் மின்னத்துல்லா, துணைத் தலைவர் ஜவுளிகாதர், பொருளாளர் காஜா, நெல்லை தொகுதி தலைவர் சேக் இஸ்மாயில், செயலாளர் பயாஸ், தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் அன்சாரி, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட தலைவர் சுத்தமல்லி அன்சாரி முன்னிலை வகித்தனர். இதில் திரளாக பங்கேற்ற நிர்வாகிகள், பெண்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் காசாவுக்கு ஆதரவாக கோஷமிட்டனர்.
காசா மக்களை பாதுகாப்போம்.
காசா மக்களை பாதுகாப்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
காசா மக்களோடு துணை நிற்போம்.
காசா மக்களோடு துணை நிற்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காசாவின் குழந்தைகளை
காசாவின் குழந்தைகளை
பசியினால் படுகொலை செய்யும்
பசியினால் படுகொலை செய்யும்
சியோனிச பயங்கரவாதத்தை
சியோனிச பயங்கரவாதத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
திருச்சிக்கு.
கோட்டை சட்டமன்ற தொகுதியின் சார்பாக கடந்த ஓராண்டுக்கு மேலாக பாலஸ்தீன காசாவில் ஆயுத தாக்குதல் மற்றும் உணவு தடை மூலியமாக அங்கு இருக்கக்கூடிய மக்களை இனப்படுகொலை செய்து வரும் சியோனிச அரசியல் சியோனிச இஸ்ரேலை கண்டித்து ஐநா சபையும் உலக நாடுகளும் இந்த விஷயத்தில் தலையிட்டு அங்கு அமைதியை நிலைநாட்ட வேண்டும், உணவுகளை அங்கு தங்கு தடையின்றி கொடுக்க வேண்டும், அதே போன்று மருந்துகளையும் கொண்டு செல்ல அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, அதே போல இந்திய அரசாங்கம் பலஸ்தீனத்திற்கு அங்கு செத்து மடிகிற மக்களுக்கு உணவுகளையும் மருந்துகளையும் தங்கு தடையின்றி அனுப்ப வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக, குறிப்பாக மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எஸ்டிபிஐ கட்சி கோரிக்கை வைக்கின்றது. இது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் இது போன்ற கோரிக்கைகளை எஸ்டிபிஐ கட்சி முன்னெடுத்து நடத்தி வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எஸ் எஸ் ஏ கனி, நெல்லை மாநகர் மாவட்ட தலைவர்.